எல்லாம் வண்டி மாடு ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து ஜோடி ஜோடியா வந்து இருக்கக்கூடிய கண்ணுங்க. கிடாரி கண்ணு, காலக்கண்ணு எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க ஜோடி ஜோடியா. அந்த பக்கம் கிடாரி கண்ணு ஜோடியா இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரே ஹைட்ல நல்லா இருக்கு பார்க்க. நான் வந்து ஹைட்டு வராது அவ்வளவா இந்த கண்ணெல்லாம், மீடியம் ஹைட் வரும். நல்லா இருக்கு பார்க்க. பல்லனா? பல்லு இல்ல, நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி.
நீ சொல்லுவா பார்க்கலாம்.
என்ன விலைண்ணா அது?
நாற்பத்தி ஏழு சொல்லுதுண்ணா.
நாற்பத்தி ஏழு. எந்த ஊர் தான்? தருமபுரி. தருமபுரியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி நாற்பத்தி ஏழு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க. இல்லை, இதை வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய மாடு. நல்லா கிடாரி தான். ஏ பல்லுண்ணா இது ரெண்டு பல்லா? ஏர் பழகிருக்கா இல்லை ஏரெல்லாம் ஓட்டுதா? ஸோ ஏரெல்லாம் வந்து ஓட்டுது. ரெண்டு பல்லு தான். நல்லா இருக்கு. ஏருக்கு வந்து அருமையான மாடு. ரெண்டுமே வந்து ஒரே ஹைட்ல வந்து நல்லா இருக்கு பார்க்க. எந்த ஊருதுனா? தருமபுரி பக்கம். தருமபுரிலேருந்து வந்திருக்காங்க. என்ன விலை நான் சொல்றீங்க?
எழுபது சொன்னேன்.
எழுபது.
இல்ல இல்ல சத்தியமா நான் இல்ல.
நல்லா சரியாக தான் இருக்கு ஹைட்டு மாடு. சிங்கிளாக தான் இருக்கு. நல்லா இருக்கு பார்க்க. ஏன் சனியா இருக்கா ப்ரோ? இது சனா இருக்கா? எத்தனை மாசம் ஆகுது? எட்டு மாசம் ஆகுதா? ஸோ சன மாடு தான், எட்டு மாசம் வந்து ஆகுதுன்றாங்க. நல்லா இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு, நல்லா உடம்பு இருக்கு மாட்டுக்கு. நல்லா வந்து பாலுக்கு இந்த மாதிரி எல்லாம் இப்போ வாங்கிட்டு போறாங்கன்னா வாங்கிட்டு போகலாம். நல்லா இருக்கு. என்ன விலை ப்ரோ இது? அறுபது சொல்றீங்களா? எந்த ஊர்? சோமார்பேட்டை. நல்லா இருக்கு. பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. நல்லா வந்து மடியும் ஓரளவுக்கு நல்லா வச்சிருக்கு. பாலுக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. இப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு பாலும் வந்து எடுத்துக்கலாம் மாட்டுல. இதை வந்து நல்லா வந்து மடியும் இருக்கு. ஸோ வண்டி மாடுக்கு வந்து கம்மியாக தான் வந்திருக்கு இந்த வாரம். ஏதோ ரெண்டு ஜோடி அவ்வளோதான் வந்திருக்கு. இது வந்து ரெண்டு பார்ட்டை வந்து போட்டிருக்கோம். இது வந்து part two videos, part one வந்து பார்க்கலாம் பாருங்க. அதுல வந்து நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுங்களை வந்து கேட்டு ரேட்டு வந்து போட்டு இருப்போம். ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இதுல நம்ம வந்து பெரிய பெரிய இடத்துங்க இதுங்க தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே முடிஞ்ச வளர்ப்பு கண்ணு வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாருங்க, நல்லா கண்ணுக்குட்டி லென்த் இருக்கு. நல்லா லென்த்து கண்ணு, நல்லா அருமையா இருக்கு கண்ணு. கிடாரி கண்ணு தான். அந்த மாட்டு இது போல ரன்னிங்கே வந்து ஆகும். ஸோ இன்னொரு மாசம் ஒன்றரை மாசம் நல்லா வந்து பால் கொடுத்து வந்து வளர்த்தோம்னா இன்னும் சரியா தான் வரும் கண்ணு.
நல்லா சரியான ஹைட்ல இருக்கு எருது. இதுங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் வளர்ப்புக்கெல்லாம் வந்து போகாது. ஏன்னா அதனால தான் நம்ம வந்து பெரிய எருதுங்க வந்து அவ்வளோவா கவர் பண்றதில்ல. எல்லாம் ஜோடி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் தான் போல. இது வந்து ஒரு ஹைட்ல இருக்கு, அது ஒரு ஹைட்ல இருக்கு. என்ன பல்லு போட்டு இருக்குன்னு கேட்டு பார்ப்போம். என்ன பல்லு ப்ரோ இது?
நாலு பல்லு அண்ணன் தம்பிங்க ரெண்டு.
அது ஆ எந்த ஊர் தான்? டேம் ரோடா? கட்டா முளப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா சரியான ஹைட்ல இருக்கு. நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க. நல்லா வந்து ஹைட் இருக்கிறதுலே நல்லா வந்து ஹைட்டே தெரியுது இந்த மார்க்கெட்ல. என்ன ரேட்டு ப்ரோ இது? ஒண்ணு முப்பது. நல்லா சரியான ஹைட்டு, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். இங்க வந்து பாத்துட்டு இருக்கீங்க பாருங்க, இந்த மாடு நல்லா இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. இந்த மாதிரி மாடுங்க வந்து இந்த மார்க்கெட்ல வந்து கிடைக்காது. மாற்றம்பள்ளியிலேயே இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுங்க வந்து கிடைக்கும் நிறைய. நல்லா இருக்கு. அந்த பாலுக்கும் நல்லா இருக்கு. கணக்குட்டியும் சூப்பரா இருக்கு பார்க்க. நல்லா எருதுதான். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. ஏன்னா பல்லு அது
கடமல்.
கடமுழுப்பா. எந்த ஊருது?
தேனிக்கோட்டை பக்கம் கிரீன் பள்ளி.
ஜெயனிகோட்டை பக்கமா? என்ன விலை சொல்றீங்க இது?
முப்பத்தி ஏழரை சொல்றேன்.
முப்பத்தி ஏழரை. ஸோ முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. காலை தான், ஹைட்டு கம்மி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலை நம்ம வந்து பேசணும், இன்னும் கூட கம்மி பண்ணி வாங்கலாம். இதை வந்து பாருங்க, சூப்பராக இருக்கு கண்ணு. பால் கண்ணு தான். நல்லா இன்னொரு ரெண்டு மாதம் பால் ஊற்றி வளர்த்தோம்னா அருமையாக வந்துருங்க கண்ணுக்குட்டி. கேட்டு பார்ப்பேன் என்ன சொல்றாருன்ட்டு. என்ன விலைண்ணா அது?
பதிமூணு.
பதிமூணு. நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி.
இந்த வாரம் வந்து நல்ல கண்ணுங்க வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து இருக்கும் பாருங்க. நல்லா ரன்னிங் கண்ணுங்களா இருக்கட்டும், ஸோ வளர்ப்புக்கு இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருந்தாங்க இந்த வாரம். எல்லாம் சரியான ஹைட்ல இருக்கு எருது. எல்லாம் வேற லெவல்ல இருக்கு பார்க்க. திமிலா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும்,
हाँ बोल भाई, क्या ले?
எல்லாம் வந்து இருக்கு, அருமையா இருக்கு எருதுங்க. இந்த கொம்பா இருக்கட்டும், உடம்பா இருக்கட்டும், சரியான சைஸ். நல்லா பிரீடுக்கு வந்து ஆகும். நல்லா வந்து பிரீடுக்கு இந்த கா மாட்டுக்கு வந்து யூஸ் பண்றீங்கன்னா இந்த மாதிரி காளைங்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம். நல்லா இருக்கும் அதுக்கெல்லாம். நல்லா வந்து ஹைட் இருக்கு, சைஸ் இருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ரெண்டு தான் ரெண்டு பாட்டை வந்து போட்டு இருக்கோம், மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருப்போம். ஸோ thank you for வாட்சிங். Bye friends.